ஏக்கா, இதெல்லாம் அவன் கை குழந்தையா இருக்கும் போதே அமைக்கு பிடிச்சி செய்ய வேண்டிய காரியம்.
என்னப்பா?
இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவர் விரட்டி போடிங்கடா, மொட்டை அடிக்கணும், காது குத்துனோம்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? விட்டா ஒலிம்பிக்கே ஓடி ஜெயிச்சிருவாங்கக்கா.
ஐயோ, எனக்கு அப்பவே தெரியாம போச்சுடா. இப்ப தாண்டா அந்த ஜோசியர் சொல்றாரு.
தம்பி, இந்த ஜாதகத்துல தெய்வ குத்தம் இருக்கு. ஏற்கனவே குலதெய்வத்துக்கு வேண்டியபடி மொட்டை அடிச்சு காது குத்தலைன்னா இந்த ஜாதகனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது.
ஐயோ ஐயா ஜோசியரே, அந்த வார்த்தையவே திரும்ப திரும்ப சொல்லாதீங்கய்யா. டேய், என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா, எப்படியாவது நான் விரட்டி புடிடா.
ஐயோ, இந்த பொறுப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கா? துள்ளி குதிச்சு ஓடுற வயசாது. அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடுறான்னு. விட்ட பாம்பன் பாலத்தையே தாண்டுவான் போல் இருக்கு. இப்படியே விட்டா இது நடக்கிற கதை இல்ல. டேய், எவன்டா மொட்டை அடிக்கிறவன்?
நான் தானுங்க.
கத்தி எடுத்து கையில வச்சுக்க. யாரா காது குத்துறவன்?
நான் தானுங்க.
ஊசி எடுத்து கையில வச்சுக்க.
சரிங்க.
Come on, follow me. புடே புடே புடே, அமுக்க அமுக்குங்கடா, அப்படியே அமுக்குங்கடா. டேய், வந்து காது குத்துறா.
மொட்டை அடிச்சு தான் காது ஊத்தணுங்க.
டேய், ஒட்டா அப்புறம் அடிச்சா வந்து காது குத்துறா.
புடிங்க, அசைக்காம அப்படியே புடிங்க.
டேய், என்ன ஊசி இது? பச்சை குழந்தையா மாப்பிள? என் மாப்பிள உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஊசி ஆடுறா.
ஏங்க இது சரியா இருக்கான்னு பாருங்க.
யோ, இது கோழி ஊசியா?
டேய், எந்த சாணி ஊசியா இருந்தாலும் கடிச்சு கொத்துங்கடா, டேய், கொத்துங்கடா, விடாதீங்கடா, அமுக்குங்கடா, குத்துடா, நல்லா குத்துங்கடா. ஆ, உக்காந்து யார் காது குத்துற? கேவல பிச்சைக்கார ரேஞ்சுக்கு இறங்கி பேசுறாரு. அவருக்கு வாய்க்கு விஷயம் ஒருவேளை சோறு போடுக்கா. சார் சாப்பிடலாம் வாங்க சார்.
முள்ளி முள்ளி சாப்பிடாதடா, கை நிறைய அள்ளி சாப்பிடு.
ஆ, தம்பி மேல பாசத்தை பாரு. அக்கா பாவம் அவருக்கு வைக்கா. கரிசோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல இருக்கு, நாக்கு சேர்த்து போய் வந்திருக்காரு. சார் இந்தாங்க சார், இதையும் சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சிடாதீங்க, பல்லு போயிரும்.
மாப்பிள்ள கிட்ட கொண்டு உட்காந்துருக்குல்ல, அது என்னது?
கோழி.
இது இல்லையப்பா, சேவ கலர்ல கோடு போட்டு சட்டை போட்டுக்குதுல அது.
அதுவா? அது சும்மா நம்ம கூட சுத்திட்டு இருக்குது.
சினேதுக்காரனா?
அல்ல கையே, அது சிநேகிதக்காரன்னு சொல்லிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப கிட்டக்கு சேர்த்தி கூடாது,
சொல்லி பார்த்து கேட்கறது இல்லையே.
நீ கட் பண்ணிரு.
ஏய் டக்கால்ட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்பு பம்புன்னு பம்புன உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? அதாயா உன்னை வீடு வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.